நெல்லை டவுனில் சங்கர ஜெயந்தி மகோத்சவம் சிறப்பு பூஜைகளுடன் 9/5/2024 தேதியன்று துவங்கியது. நெல்லை டவுன் கீழரத வீதியில் உள்ள சிருங்கேரி சங்கர மடத்தில் சங்கர ஜெயந்தி மகோத்சவம் 9ஆம் தேதி துவங்கி 4 நாட்கள் நடைபெற்றது. துவக்க நாளான 9/5/2024 தேதியன்று காலை ருத்ராதி அபிஷேகங்கள், வேத பாராயணாதிகள், தீபாராதனை நடந்தது. இரவு உபனிஷத் பாராயணம், ஆச்சாரியால் சகசிரநாமார்ச்சனை நடந்தது. மேற்கண்ட பூஜைகள் 10/5/2024 மற்றும் 11/5/2024 தேதியும் நடைபெற்றது. 12ஆம் தேதி காலை 8 மணிக்கு ருத்ர ஜபம், ஹோமம், அபிஷேகங்கள் நடைபெற்றது. மதியம் 12 மணிக்கு தீபாராதனை மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இரவு 7 மணிக்கு ஆதிசங்கரர் சிருங்கேரி சங்கராச்சாரியார் மகா சன்னிதானம் பாரதி தீர்த்த மகா சுவாமிகளின் திருவுருவப் படங்கள் டவுன் ரத வீதிகளில் உலாவரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிருங்கேரி சங்கராச்சாரியா மகா சன்னிதானம் பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் சிஷ்ய ஸ்வீகாரம் ஏற்று 50 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு ஸ்வர்ண பாரதி மகோத்சவமாக அனைத்து கிளை மடங்களிலும் கொண்டாடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
ஜெகத்குரு ஸ்ரீ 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 அபிவித்யா சுவாமிகள், ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ பாரதி மகாசுவாமிகள், ஸ்ரீ ஸ்ரீ விஜயபார சுவாமிகளின் பாதார கமலங்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரம். சனாதன தர்மத்தை நிறுவ வேண்டி பரமேஸ்வரனே சங்கரராக கிட்டத்தட்ட 7ஆம் நூற்றாண்டிலே அவதாரம் செய்ததாக காலடி கஷேத்திரத்தில் சிவகுரு ஆரியாம்பாளுக்கு அவதாரம் செய்தார். அவர் 4 ஆம்நாய பீடங்களையும் சர்மத ஸ்தாபனத்தையும் செய்துள்ளார். இந்து தர்மத்தை நிலைநாட்ட வேண்டி அவர் வாழ்ந்த காலத்திலேயே 72 மதங்களை எதிர்த்து இந்த இந்து தர்மத்தை நமக்கு அவர் அளித்துள்ளார். அவருடைய அவதார தினத்தை நாம் வருடா வருடம் வைசாக பஞ்சமி என்று சொல்லக்கூடிய சித்திரை மாத அமாவாசைக்கு பின் வரக்கூடிய பஞ்சமியில் அந்த பிரதமை முதல் 5 நாட்களும் இந்த விழாவை ஒவ்வொரு இடத்திலையுமே நாம் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அவருக்கு சுரேஸ்வராச்சாரியார், ஹஸ்தாமலகர், கோரகாச்சாரியார், பத்மபாதர் ஆகிய 4 சீடர்களுக்கு 4 மடங்களையும் காஷ்மீரத்தில் சர்வஜ பீடமும் சாரதாதேவியும் பிரதிஷ்டை செய்தார். அதுபோல தட்சிணாமயத்திலே யஜுர்வேதத்தின் சாரணமாக ஸ்ரீ சிருங்கேரி என்கிற இடத்திலே ஸ்ரீ சங்கரர் வந்து சாரதாம்பாளையும் அந்த பீடத்தில் சிருங்கேரி சாரதா பீடத்தையும் ஸ்தாபனம் செய்து அதன் வழிகளாக இங்கு நடக்கக்கூடிய திருநெல்வேலி மாவட்டத்திலே காங்கேயம் சன்னையின் அருகில் உள்ள இந்த சங்கரமடமானது ஏறத்தாழ 300 ஆண்டுகளுக்கு மேலாக இதை நாம் கொண்டாடி வருகிறோம். 18ஆம் நூற்றாண்டிலேயே இந்த மடம் நமக்கு கட்டப்பட்டுள்ளது. 33வது பீடாதிபதியான ஸ்ரீ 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 நரசிம்மபாரத சுவாமிகள் இந்த மடத்திற்கு வந்திருந்து கானதியின் பேரில் அட்டகம் பாடியுள்ளார்கள். அதில் தொடர்ந்து இன்று வரையிலும் சங்கர ஜெயந்தி 5 நாட்கள் வேத பாராயணங்கள், சகஸ்ரநாம அர்ச்சனைகள், விசேஷமான அபிஷேகங்கள். இந்த சங்கர ஜெயந்தியின் இறுதி நாளான மாலையில் சுவாமியின் திருவுருப்படத்தை நான்கு வீதிகளிலும் கிராமங்களிலும் ஊரிலும் வந்து வருகிறோம். இந்த வருடம் நமது ஸ்ரீ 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 பாரதி சுவாமிகள் சந்நியாசம் ஏற்று 50 ஆண்டுகள் முழுவதை விட்டு சுவர்ணபாரதி மகோத்சவத்தையும் சேர்ந்து இந்த மடத்தில் சேர்ந்த திருநெல்வேலி மக்களும் இதை நிர்வகித்து வரும் ஹானரபிள் மேனேஜர் ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீனிவாசன் அவர்களும் மற்றும் பக்தர்களும் சேர்ந்து சிறப்பாக செய்து வருகிறார்கள். இந்த அருட்பிரசாதத்தை அனைவரும் பெற்று எல்லா நலனும் பெறுமாறு பக்தர்களை பாதமணிந்து வேண்டுகிறோம்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.